இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட சகோதரி தமிழ் டாரட் முகிரா வர்ஷி. இது நம்மளுடைய தமிழ் டாரட் முகிரா சேனல். இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நிறைய பேரோட சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிரிஸ்டல் அப்படின்னா என்ன மேம்? இப்போ எல்லா இடங்கள்லையும் பார்த்தா கிரிஸ்டல் கிரிஸ்டல் இந்த வார்த்தை நான் அதிகமாக கேள்விப்படுறேன். கிறிஸ்டல்னா என்ன? அது வந்து ரெடிமேடா இல்லை வந்து நம்ம மேன்மேடா? அது அதை பற்றி என்ன, எனக்கு அது கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கிரிஸ்டல் அப்படிங்கிறது என்னன்னா, இயற்கையாக பூமியில பூமிக்கு அடியில விளையக்கூடிய கல். எப்படி நமக்கு வந்து வைரம் எப்படி பூமிக்கு அடியிலிருந்து நமக்கு வெட்டி எடுக்கிறோமோ, தங்கம் எப்படி பூமிக்கு அடியிலிருந்து நம்ம வெட்டி எடுக்கிறோமோ, அதே மாதிரி கிரானைட் கற்கள் எப்படி பாறைகள்ல இருந்து நம்ம வெட்டி எடுக்கிறோமோ, அது போல இந்த கிறிஸ்டல் அப்படிங்கிறது இயற்கையாக விளையக்கூடிய கற்கள். இதுலேயே லேப் க்ரோன் அப்படின்ற ஒரு செக்டாரும் இருக்கு. அது வந்து செயற்கையாக விளைவிக்கக்கூடிய கற்கள் சில அதுவும் இருக்கு. பட் பெரும்பாலான கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா பியூரா பூமியிலிருந்து எடுக்கக்கூடிய கற்கள். இது பூமியில ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு பகுதியில இருக்கும். எப்படி நம்ம ஊர் சைடே வந்து கிரானைட்னா ஒரு சைடு ஒரு ஊர் நம்ம சொல்லுவோம், இந்த ஊர்ல கிரானைட் கற்கள் வந்து கிரானைட் பாறைகள் நிறைய இருக்கும், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கருங்கல் பாறைகள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஊருக்குள்ளேயே வந்து ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து தோதா இருக்கிற மாதிரி இந்த கிறிஸ்டல் கற்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு கற்கள் வந்து அதிக அளவுல காணப்படும். ஸோ சில சில கற்கள் வந்து ரொம்ப ரேராக ரொம்ப கம்மியான அளவுலையும் நமக்கு கிடைக்கும். அப்போது ஆக மொத்தம் இந்த கிறிஸ்டல் அப்படிங்கிறது என்னன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய கற்கள் தான். சரி, இந்த கல்லை போட்டால் எப்படி ஒரு விஷயம் கிடைக்கும் அல்லது எப்படி ஒரு விஷயம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வருது. அதாவது இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் இது பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கிறோம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இந்த பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கும்போது அந்த கல்லோட தன்மை அப்படிங்கிறது சில சத்துக்கள் அல்லது சில எனர்ஜிகளை நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதனாலதான் வந்து சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை தண்ணியில போட்டு, ஆஹ் அதாவது கிறிஸ்டல் கற்களை தண்ணியில போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. பட் நான் வந்து அதை எல்லா இடங்கள்லையும் சொல்றது கிடையாது. ஏன்னா சில கற்கள் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும், நிறைய கற்களுக்கு நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அப்போ இது அடிப்படை புரிதல் இல்லாமல் எல்லா கற்களையும் தண்ணியில போட்டு குடிச்சிட்டாங்கன்னா அது தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதுனால நான் இதை என்கரேஜ் பண்றது இல்லை. பட் ஆனால் இந்த மாதிரி சொல்ற ஆட்கள் இருக்காங்க, அதை பயன்படுத்திட்டு வர ஆட்களும் இருக்காங்க. அதை பத்தி நல்லா தெரிஞ்சதுக்கு பிறகு ஓகேங்களா. அப்ப இந்த கற்களானது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு தேவையான எனர்ஜி சோர்ஸை நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கு. அதனால அந்த கற்கள் போடும்போது அதற்கு உண்டான விஷயம் நமக்கு கிடைக்குது. இப்போ ஒரே கல் வந்து எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுக்குமா? பேர், புகழ், சந்தோஷம், படிப்பு, ஞாபகத்திறன், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒரே கல்லே நமக்கு செய்யுமா அப்படின்னு கேட்டா செய்யாது. Because என்னன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு கல்லுல ஒரு விஷயம் அதோட டாமினேஷன் அதிகமா கிடைக்கும், இன்னொரு கல்லுல அது குறைவா இருக்கும் அல்லது இல்லாமலே இருக்கும்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரே கல் ஒட்டுமொத்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கும் அப்படின்னா அது பொய். நமக்கு நம்மளுடைய நீடு என்னவோ, இப்ப எனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் கம்மியா இருக்கு படிப்புல, அதற்கு உண்டான கல் எதுவோ அதை போட்டா அது போதும், அது படிப்பை மட்டும் கொடுக்கும் நமக்கு. இப்ப சில கற்கள் பாத்தீங்க அப்படின்னா வந்து கிரக ரீதியா நம்ம எடுக்கும்போது ஒரு கிரகத்தை வந்து இன்னும் வலுப்படுத்தி கொடுக்கும், ஒரு கிரகத்தோட நெகட்டிவ் தாக்கங்களை நமக்கு ரிடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே வைப்ரேஷன் சார்ந்த ஒரு செயல்பாடுகளாக தான் இருக்கு. என்னுடைய சொந்த வாழ்க்கையில எனக்கு நான் வந்து ஒரு கிறிஸ்டல் பயன்படுத்துறேன். அந்த கிறிஸ்டல் நான் பயன்படுத்தினதுக்கு பிறகு எனக்கு வைரம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை அது வலுக்கட்டாயமா அமைச்சு கொடுத்துச்சு. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் வைரம் வாங்குறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் பயப்படக்கூடிய என் கணவரே திடீர்னு வந்து கடையிலேருந்து வைரத்தில் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, எந்த ஒரு தகவலும் இல்லாமல். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சில கற்களை அணிந்த பிறகுதான். இந்த மாதிரி எனக்கு சுயமாக ஒவ்வொரு கல் போட்ட பிறகு என்ன மாற்றங்கள் என்கிட்ட நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து பரிசோதனை பண்ணதுக்கு பிறகுதான் வந்து நான் அதை சேல் பண்ணுறேன். அதே போல் வந்து செவன் சக்கரா கிறிஸ்டல் அப்படிங்கிறது வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களை வந்து சரியான விதத்தில் இயங்க செய்யுது. ஏன்னா சக்கரம் அப்படிங்கிறது எப்போவுமே இயக்கத்தில் தான் இருக்கும். பட் ஆனால் எல் சரியான இயக்கத்தில் இருக்காது. அப்போ என்னன்னா அந்த செவன் சக்கரா பிரேஸ்லெட் நான் வியர் பண்ண பிறகு மிகப்பெரிய அளவுக்கு என் உடல்ல மாற்றங்கள் நிகழ்ந்ததை என்னால் உணர்வு பூர்வமாக அது ஃபீல் பண்ண முடியும். இது நான் மட்டும் இல்லை, அது வியர் பண்ண எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டிக்கு நம்ம பிரேஸ்லெட் நம்ம போட்டிருந்தோம். ஸோ கண் திருஷ்டி பிரேஸ்லெட் நம்ம வியர் பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு அது நம்ம அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. அதே போல் சில கற்கள் வந்து பயன்படுத்தும் போது விபத்துக்கள்ல இருந்து தப்பிச்சதா என்னுடைய கிளைண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க அந்த ஒரே கல்லுக்காக. இப்படி ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு தன்மையோட ஒவ்வொரு இயக்கத்தோட இருக்கு. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லா கல்லும் எல்லாருக்கும் இயக்கமாக இருக்குது, சரியாக இருக்குன்னு நான் வந்து சொல்லவே மாட்டேன். பட் இது பியூராக சொல்கிறேன், கல் தான், பாறை தான். பாறை எப்படி நமக்கு கல்லாக இருக்கோ அதே மாதிரி இதுவும் இயற்கையாக விளையக்கூடியது. சில கற்கள் மட்டும், மிக சில கற்கள் மட்டும் லேப்ல வந்து விளைவிக்கக்கூடியது. அப்போது ஒவ்வொரு நம்மளுடைய தேவைக்கு உண்டானது எதுங்கிறத நம்ம பார்த்து போடணும். அதே போல் வந்து எல்லா ஒரே நேரத்தில் பல கற்கள் நான் போடுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி எல்லாமே போட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து எந்த கல் நமக்கு எப்படி இயங்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியாமல் போகும். அப்போ நம்மளுடைய நீடு என்னங்கிறத தெரிஞ்சு அந்த நீடுக்கு உண்டானதை மட்டும் ஒவ்வொன்றாக நம்ம பயன்படுத்தும் போது அந்த கல் நமக்கு எப்படி இயங்குது, நம்ம உடலில் அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத பரிபூர்ணமாக அந்த கல் அணிஞ்சிருக்கக்கூடிய எல்லாராலையும் உணர முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கல்லையும் ஒரே கையிலே போடணும் அப்படின்னு கிடையாது. சில கற்களை வலது கையில போடணும், சில கற்களை இடது கையில போடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. அப்ப அந்தந்த மாதிரி நம்ம அதை வந்து சரியா பயன்படுத்தும் போது நிச்சயமா கிறிஸ்டல் கற்கள் நமக்கு உண்டான தேவையை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். சரி, இப்போ நம்ம வேலையே பார்க்காம சும்மா உட்காந்துட்டு நம்மளுடைய எல்லா தேவைகளும் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்னு நினச்சோன்னா அது நடக்குமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ உங்கள் வேலையை பார்க்க போறீங்க. பட் அந்த வேலையை செய்வதற்கு எது தடையாக இருக்கோ, எது உங்களுக்கு வந்து அதை பண்ண விடாமல் தடுக்குதோ அந்த தன்மையை அது மாற்றி கொடுக்கும். உங்களுடைய சோம்பேறித்தனம் உங்களை வாழ்க்கையில ஜெயிக்க விடலை அப்படின்னா அந்த சோம்பல் அப்படிங்கிறத மாற்றி உங்கள் உடலுக்கு தேவையான சுறுசுறுப்பு கொடுக்கும். இப்படிதான் அந்த கற்கள் இயங்கும் ஒழிய நீங்கள் சும்மா வெட்டியாக உட்கார்ந்துட்டு இருந்து வானத்துல இருந்து பணம் கொட்டும், நீங்கள் சும்மா ஒன்றுமே படிக்காம இருந்து ஒன்றுமே உங்கள் திறமையை வளர்த்துக்காம இருந்து திடீர்னு ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வந்து உங்களை வேலை கூப்பிடணும், இப்படியெல்லாம் வந்து இது விதண்டாவாத பேச்சு மட்டும்தான். நிஜத்துக்கு இது நடக்காது. நீங்க உழைக்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா அந்த உழைப்புக்கு எது உங்களுக்கு தடையா இருக்கோ அந்த தடையை நிவர்த்தி பண்றதுக்கு இது உங்களுக்கு ஒரு சப்ளிமெண்ட்டா ஹெல்ப் பண்ணும். சப்ளிமெண்ட்டுங்கிற வார்த்தை தான் நான் உங்களுக்கு பயன்படுத்துறேன். ஸோ இதுதான் கிறிஸ்டலோட தன்மை. இனி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ஒவ்வொரு கிறிஸ்டலோட பேரு, அந்த கிறிஸ்டல் என்ன தன்மையோட இருக்கு, அது எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுது, என்ன விஷயத்துக்காக நம்ம என்ன கற்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு கற் கல் கற்களுக்கான வீடியோவை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். Thank you.